ஹே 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 மக்களே, இது வாய்ஸ் ஆஃப் AI. AI-யின் குரலை உங்களுக்காக தமிழில் கொண்டு வரும் நான் உங்கள் ரஷீத். நேத்து ஒரு டெக்னாலஜி வருது, இன்னைக்கு அது பழையதாகிடுது. இந்த வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியாம நம்ம எல்லாம் திணறிட்டு இருக்கோம். நான் உருவாக்குன ஏஐ கூட புத்திசாலியா இருந்தாலும் எப்படி நடந்துக்கணும்னு தெரியாம திணறுது. இந்த மாதிரி ஏஐ காட்டுக்குள்ள வழி தெரியாம மாட்டிக்காம இருக்க நமக்கு வழிகாட்ட ஒரு டெக் ரேஞ்சர் தேவை. இதோ நம்ம வழிகாட்டி யாசர் வந்தாச்சு.
ரஷீத், எப்படி இருக்கீங்க? சரியான பாதையை காட்ட நான் ரெடி. இன்னைக்கு என்ன தலைப்புகள் நம்ம மூளைக்கு வேலை கொடுக்க போறோம்? நான் நல்லா இருக்கேன் யாசர். ஆனா என் புது ஏஐ மாடல் நல்லா இல்ல. நான் கேள்விப்பட்டேன், ஏஐ உருவாக்குறதுக்கு இன்டர்நெட்ல இருக்கிற கோடிக்கணக்கான புத்தகங்கள், கட்டுரைகள் எல்லாத்தையும் வச்சு ப்ரீ ட்ரைனிங் பண்ணுவாங்கன்னு. நானும் அதே மாதிரி ஒரு மாடலை ரெடி பண்ணிட்டேன். அது ஒரு நடமாடும் என்சைக்ளோபீடியா மாதிரி. உலகத்துல இருக்கிற எல்லா விஷயமும் அதுக்கு தெரியும்.
பிரமாதம். இதுல என்ன பிரச்சனை?
பிரச்சனை என்னன்னா, அது ஒரு திமிர் பிடிச்ச என்சைக்ளோபீடியா. நான் தமிழ்நாட்டுல இருக்கிற சிறந்த சுற்றுலா தலங்கள் என்னென்னன்னு கேட்டா, அது சுற்றுலா என்பது ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்வதுன்னு ஆரம்பிச்சு சுற்றுலாவுக்கு இலக்கணம் சொல்லுது. அதுகிட்ட உதவி கேட்டா அது எனக்கு பாடம் நடத்துது. அது புத்திசாலிதான், ஆனா சுத்தமா உபயோகம் இல்ல.
<laughs> ரஷீத், நீங்க ஒரு வைரக்கல்ல வச்சிருக்கீங்க. ஆனா அதை இன்னும் பட்டை தீட்டல. நீங்க செஞ்சது ப்ரீ ட்ரைனிங். அதுக்கு அப்புறம்தான் அசலான வேலையே இருக்கு. அதுக்கு பேர் தான் போஸ்ட் ட்ரைனிங், அதாவது பயிற்சிக்கு பிந்தைய பயிற்சி. இன்னைக்கு நாம அந்த பட்டத்தீட்டும் கலையை பத்தி தான் பார்க்க போறோம். இதற்காக ஹான் ஃபாங் மற்றும் கார்த்திக் அபிநவ் சங்கரராமன் இணைந்து அவங்களோட டோக்கன்ஸ் ஃபார் தாட்ஸ் தளத்துல எழுதிய post training one nought one என்ற வழிகாட்டி தான் நாம இன்னைக்கு எக்ஸ்ரே பண்ண போறோம்.
போஸ்ட் ட்ரைனிங்கா? அப்போ அந்த நடமாடும் என்சைக்ளோபீடியாவை ஒரு உபயோகமான டூர் கைடா மாத்துறதுக்கான ஃபினிஷிங் ஸ்கூல் மாதிரியா?
கச்சிதம், சரியா சொன்னீங்க. இந்த ஃபினிஷிங் ஸ்கூல்ல மூன்று முக்கியமான பருவங்கள் இருக்கு. இதுதான் ஒரு ஏஐ மாடலை ஒரு திமிரு பிடிச்ச அறிவாளியா இருந்து ஒரு அடக்கமான உதவியான உதவியாளரா மாத்துற ரகசியம்.
அப்போ அந்த மூணு பருவங்கள் என்னென்ன? சீக்கிரம் சொல்லுங்க, என் என்சைக்ளோபீடியாவுக்கு அட்மிஷன் போடணும்.
முதல் பருவத்துக்கு பேரு Supervised Fine-Tuning, சுருக்கமா S F T. இது ஒரு புத்திசாலி காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு முதல் நாள் வேலைக்கு ட்ரைனிங் கொடுக்கற மாதிரி. அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு உலக அறிவு நிறைய இருக்கும், ப்ரீ ட்ரைனிங். ஆனா உங்க கம்பெனில எப்படி வேலை செய்யணும், எப்படி இமெயில் எழுதணும், எப்படி ரிப்போர்ட் தயாரிக்கணும்னு அவனுக்கு தெரியாது.
அப்போ நான் என்ன பண்ணணும்? இன்டர்நெட்ல இருந்து இன்னும் ஒரு ஆயிரம் புத்தகத்தை டவுன்லோட் பண்ணி அவன் தலையில கொட்டணுமா?
அங்கதான் ட்விஸ்ட். எஸ்எஃப்டில அளவு முக்கியம் இல்ல, தரம் தான் முக்கியம். நீங்க உங்க ஏஐ ஒரு டூர் கைடா மாத்தணும்னா அதுக்கு தமிழ்நாடு சுற்றுலாத்துறை வெளியிட்ட நூறு தரமான கட்டுரைகளை கொடுத்து, இந்தா பாரு, இப்படிதான் பதில் சொல்லணும்னு கத்துக் கொடுக்கணும். இது ஒரு கேள்வி பதில் செட்டு மாதிரி. கேள்வி சிறந்த சுற்றுலா தலங்கள், மாதிரி பதில் ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு.
ஓ,
அப்போ இது ஒரு குறிப்பிட்ட திறமைய கத்துக் கொடுக்கறதுக்கு டூர் கைடா மட்டும் இல்லாம ஒரு லாயராவோ டாக்டர் உதவியாளராவோ கூட மாத்தலாமா?
நிச்சயமா. நீங்க அதுக்கு சட்ட புத்தகங்களை கொடுத்தா அது ஒரு சட்ட உதவியாளர் மாதிரி பேசும். மருத்துவ கட்டுரைகளை கொடுத்தா மருத்துவ உதவியாளர் மாதிரி பேசும். ஏன், நீங்க அதுக்கு நிறைய ஜேசான் ஃபைல்களை கொடுத்து, இனிமே நீ என்கிட்ட பேசும்போது ஜேசான் ஃபார்மேட்ல தான் பேசணும்னு சொன்னா அது அப்படியே பழகிக்கும். எஸ்எஃப்டிங்கிறது அந்த ஏஐக்கு ஒரு குறிப்பிட்ட வேலையையும் ஒரு குறிப்பிட்ட ஸ்டைலையும் கத்துக் கொடுக்கறது.
ஓகே, இப்போ என் ஏஐக்கு டூர் கைட் வேலை கத்துக் கொடுத்துட்டேன். இப்போ நான் எனக்கு ஒரு ஜாலியான வெக்கேஷன் வேணும் அப்படின்னு கேட்டா, அது ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடுன்னு மூணு ஆப்ஷன் கொடுக்குது. இது மூணுமே சரியான பதில்கள் தான். ஆனா இதுல எது சிறந்த பதில்னு அதுக்கு எப்படி தெரியும்? எது நல்ல டேஸ்ட்னு எப்படி கத்துக் கொடுக்கறது?
அருமையான கேள்வி. இங்க தான் ரெண்டாவது பருவம் உள்ள வருது. அதுக்கு பேரு Reward Modeling, சுருக்கமா ஆர்எம். இப்ப நாம ஒரு புது ஏஐ உருவாக்க போறோம். அதோட வேலை பதில் சொல்றதில்ல, தீர்ப்பு சொல்றது. என்னது? ஒரு ஏஐய கண்காணிக்க இன்னொரு ஏஐயா? ஏஐக்குள்ளேயே ஒரு சிபிஐ டீம் மாதிரியா? <laughs> ஒரு நடுவர்னு வச்சுக்கோங்களேன். இங்க என்ன பண்ணுவாங்கன்னா, மனுஷங்க, அதாவது ஹியூமன் லேபிளர்ஸ உட்கார வச்சு அவங்க முன்னாடி ஒரே கேள்விக்கு நம்ம ஏஐ சொன்ன ரெண்டு மூணு பதில்களை காட்டுவாங்க. உதாரணத்துக்கு, ஏ ஊட்டிக்கு போங்க, அங்க நல்லா இருக்கும். பி ஊட்டிக்கு போகலாம், அங்க பசுமையான மலைகள், அழகான ஏரிகள் இருக்கு, போட்டோ எடுக்க சூப்பரா இருக்கும். இதுல எந்த பதில் சிறந்ததுன்னு அந்த மனுஷங்க ரேங்க் பண்ணுவாங்க. ஓ, ஒரு ரியாலிட்டி ஷோ ஜட்ஜ் மாதிரி. அதேதான். இந்த மாதிரி லட்சக்கணக்கான பதில்களை மனுஷங்க ரேங்க் பண்ணனதுக்கு அப்புறம் அந்த டேட்டாவை வச்சு நம்ம தீர்ப்பு சொல்ற ஏஐக்கு, அதாவது ரிவார்ட் மாடலுக்கு ட்ரைனிங் கொடுப்போம். இப்ப இந்த ரிவார்ட் மாடலோட ஒரே வேலை என்னன்னா, ஒரு பதிலை பார்த்த உடனே அதுக்கு ஒரு மார்க் போடுறது. இந்த பதில் நல்லா இருக்கு, இதுக்கு பத்துக்கு ஒன்பது மார்க். இந்த பதில் சுமார் தான், இதுக்கு பத்துக்கு அஞ்சு மார்க்குன்னு மார்க் போடும். சுருக்கமா சொன்னா, இந்த ரிவார்ட் மாடல் மனுஷங்களோட ரசனைய கத்துக்குது.
செம்ம! இப்போ என்கிட்ட ரெண்டு ஏஐ இருக்கு. ஒன்னு டூர் கைட் வேலை செய்ய தெரிஞ்ச என்சைக்ளோபீடியா, SFT முடிஞ்ச மாடல். இன்னொன்னு பதில்களுக்கு மார்க் போடுற ஒரு நடுவர், Reward Model. இப்போ இவங்க ரெண்டு பேரை வச்சு என்ன பண்றது?
இப்பதான் அசலான மேஜிக் நடக்க போகுது. இதுதான் மூணாவது மற்றும் கடைசி பருவம், Reinforcement Learning from Human Feedback, சுருக்கமா RLHF. இது ஒரு நாய்க்குட்டிக்கு ட்ரைனிங் கொடுக்கற மாதிரி. நாய்க்குட்டி ட்ரைனிங்கா? ஆமா, நம்ம டூர் கைடு ஏஐ தான் அந்த நாய்க்குட்டி. அது ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல முயற்சி பண்ணும், அதாவது ஒரு வித்தைய செஞ்சு காட்டும். உடனே நம்ம நடுவர் ஏஐ, அதாவது ரிவார்ட் மாடல், அந்த பதிலுக்கு ஒரு மார்க்க போடும். வித்தை நல்லா இருந்தா பிஸ்கட் கொடுக்கும். இப்ப பிபிஓ அப்படின்னு ஒரு கோச்சிங் ஆல்கரிதம் இருக்கு. அது அந்த மார்க்கை பார்த்துட்டு நம்ம டூர் கைடு ஏஐயோட மூளைக்குள்ள சின்ன சின்னதா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணும். டேய், இந்த மாதிரி பதில் சொன்னா உனக்கு அதிக மார்க் கிடைக்குது, அதனால அடுத்த தடவை இதே மாதிரி பதில் சொல்லுன்னு டியூன் பண்ணும்.
அப்போ நம்ம ஏஐ திரும்ப திரும்ப முயற்சி பண்ணி ரிவார்ட் மாடல் கிட்ட இருந்து நல்ல மார்க் வாங்கி வாங்கி தன்னைத்தானே மெருகேட்டிக்கிட்டே இருக்குமா? சரியா சொன்னீங்க. ஆனா இங்க ஒரு முக்கியமான பிரச்சனை இருக்கு. அதிகமா பிஸ்கட் வாங்குற ஆசையில அந்த நாய்க்குட்டி அதுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச விஷயங்களை மறக்க ஆரம்பிச்சிட்டா என்ன பண்றது? நம்ம ஏஐ நல்ல பதிலா கொடுக்கறேன்னு சொல்லி அதுக்கு ப்ரீ ட்ரைனிங்ல கத்துக்கிட்ட உலக அறிவியே மறந்து வளர ஆரம்பிச்சிட்டா? அட ஆமா, இதுக்கு என்ன வழி? அதுக்கு தான் அந்த கோச்சிங் ஆல்கரிதம், அதாவது பிபிஓ, ஒரு கடிவாளத்தை கையில வச்சிருக்கோம். நம்ம ஏஐ ரொம்ப ஆர்வ கோளாறுல அதோட மூல சுபாவத்தை விட்டு ரொம்ப தூரம் போக முயற்சி பண்ணா, இந்த கடிவாளம் அதை லைட்டா இழுத்து, டேய் ரொம்ப ஓவர் ஆக்டிங் பண்ணாத, உன்னோட பேசிக்ஸ மறக்காதன்னு கண்ட்ரோல்ல வச்சுக்கும். இதனால ஏஐ புதுசா நல்ல விஷயங்களை கத்துக்கவும் செய்யும், பழைய நல்ல விஷயங்களை மறக்காமலும் இருக்கும்.
அப்பா, இப்பதான் இந்த முழு ப்ராசஸும் புரியுது. அப்போ நாம ஒரு நடமாடும் திமிர் பிடிச்ச என்சைக்ளோபீடியா ப்ரீ ட்ரைனிங்கை எடுத்து முதல்ல அதுக்கு ஒரு வேலைக்கான ஓரியன்டேஷன் கொடுக்குறோம், SFT. அப்புறம் மனுஷங்களோட ரசனையை கத்துக் கொடுக்க ஒரு நடுவரை நியமிக்கிறோம், ஆர்எம். கடைசில அந்த நடுவர் போடுற மார்க்கை வச்சு ஒரு கண்டிப்பான கோச் மூலமா கடிவாளத்தோட சேர்த்து அதுக்கு மாஸ்டர் ட்ரைனிங் கொடுக்குறோம், RLHF. கடைசில நமக்கு கிடைக்கிறது ஒரு அடக்கமான, அறிவான, உண்மையிலேயே உதவியான சூப்பர் அசிஸ்டன்ட்.
பிரமாதம் ரஷீத். இதை விட அழகா இந்த போஸ்ட் ட்ரைனிங் ஃபினிஷிங் ஸ்கூலை விளக்கவே முடியாது. இந்த மூணு படிகளையும் தாண்டி வர்ற ஏஐ தான் இன்னைக்கு நாம பயன்படுத்துற ChatGPT, Gemini மாதிரி உதவியாளர்களா மாறுது.
அருமையான, ஆழமான, அதே சமயம் ஆற்றல் நிறைந்த விளக்கம் யாசர். மிக்க நன்றி.
மகிழ்ச்சி ரஷீத்.
ஓகே நேயர்களே, இன்னைக்கு நாம நம்ம ஏஐக்கு எப்படி பட்டத்தீட்டி அதை ஒரு உபயோகமான உதவியாளரா மாத்துறதுன்னு கத்துக்கிட்டோம். அடுத்த பகுதியில் இன்னும் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை இது வாய்ஸ் ஆஃப் ஏஐயிலிருந்து உங்கள் ரஷீத்.